வணக்கம். இன்று நாங்கள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நடைபெற இருக்கின்ற 60வது கூட்டத்தொடருக்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சிவில் சமூகங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், அத்துடன் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லோருமாக இணைந்ததாக ஒரு அதாவது எமது இனத்துக்கு நடந்த இன அழிப்புக்கு நீதி கோரி சர்வதேச விசாரணையை கோரிய ஒரு அறிக்கை ஒன்றினை தயாரித்து நேற்றைய தினம் அந்த அறிக்கை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அமைப்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை வெளிப்படுத்தும் முகமாக இன்றைய ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஊடக சந்திப்பின் நோக்கம் தொடர்ச்சியாகவே ஸ்ரீலங்கா அரசின் மூலமாக கட்டமைக்கப்பட்ட வகையில் நடந்து வரும் இன அழிப்புக்கு நீதி கேட்டு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் முகமாக இந்த கையொப்பங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சர்வதேச விசாரணைகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளர் அவர்கள் இலங்கைக்கு வந்து செல்லும் பொழுது இறுதியாக கொழும்பில் நடந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் உள்ளகப் பொறி மூலமாகத்தான் தீர்வு கிடைக்கப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தியிருந்தார். உண்மையாகவே அந்த செய்தியானது எம்மை பொறுத்தவரையில் மிகவும் ஒரு எம்மை பாதித்த ஒரு வார்த்தையாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் கேட்கின்றோம் சர்வதேச நீதி, இலங்கை அரசாங்கம் கேட்கின்றது உள்ளக பொறிமுறை மூலமாகத்தான் நீதி தர முடியும் என்ற மாதிரி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவர் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக உள்ளக பொறிமுறை மூலமாகத்தான் அந்த நீதியை பெற முடியும் என்ற சாரப்பட பேசிய பேச்சானது ஒரு பக்க சார்பான பேச்சாகவே தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே எமது உண்மையான நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கும் சிவில் சமூக செயல்பாடுகளில் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அநீதிகள் மற்றும் அடக்குமுறைகள் மற்றும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புகள் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பாடப்புத்தகங்களிலிருந்து, நில ஆக்கிரமிப்புகளிலிருந்து, உள்ளக விசாரணைகள் என்று சொல்லி கன விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்ச்சியாகவே எம்மீது இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் எந்த ஆட்சிக்கு வந்தாலும் தொடர்ந்து அந்த அநீதிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அவை தடுத்து நிறுத்துறது மட்டுமல்ல, எமக்கான ஒரு சர்வதேச பொறிமுறைக்கு ஊடான ஒரு நீதியை பெற்றுத் தருவதன் ஊடாக இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். குற்றம் செய்ய அரசு அல்லது குற்றம் செய்ய காரணமாக இருந்த அரசிடம் ஒரு காலமும் இந்த நீதி எமக்கு கிடைக்காது என்பதனை நாங்கள் நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த இன அழிப்புக்கு ஒரு சர்வதேச நீதி வேணும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கடிதங்கள் ஒப்பங்கள் வாங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையினை இன்று நாங்கள் உங்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக வெளியிடுறதுக்கு வந்திருக்கிறோம்.
நான் கலாநிதி ஸ்ரீ ஞானேஸ்வரன். இன்றைக்கு நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 60வது அமர்வில் எவ்வாறான விடயங்கள் ஸ்ரீலங்கா சார்பில் இணைக்கப்பட வேண்டும், சேர்க்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக வலியுறுத்தியுள்ளோம் என்பதனை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அந்த வெளிப்படுத்தல்களை இங்கு உங்களுடன் உரையாடுவதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த முயற்சி ஒரு கூட்டு முயற்சி. இந்த முயற்சியின் வடிவமாக பல்வேறு நிபுணர்களின் உதவியுடன் இந்த கடிதத்தை நாங்கள் தயார்படுத்தி அனுப்பியிருக்கின்றோம். இந்த கடிதத்தின் முதலாவது கோரிக்கையாக, அதற்கு முதல் நாங்கள் சொல்லியிருக்கும் விடயம் என்னவென்றால், ஈழத்தமிழ் மக்களிடமிருந்து அனுப்பப்பட்டிருக்கின்ற இந்த கடிதம் முன்னரோ இதற்கு பின்னரோ அனுப்பப்படுகின்ற கடிதங்களுடன் இணைத்தோ அல்லது தனித்தோ வாசிக்கப்படலாம் என்பதை நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றோம் இந்த கடிதத்தில். அதன்படி எங்களுடைய முதலாவது வேண்டுகோளாக நாங்கள் வலியுறுத்தி இருப்பது என்னவென்றால், பன்னாட்டு சுயாதீன விசாரணை அமைப்பொன்றை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதலாவது கோரிக்கையாக இருக்கின்றது. அதை நாங்கள் IIM என்று, IIIM என்று ஆங்கிலத்தில் சொல்கின்றோம். International independent and impartial mechanism ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மன்னிக்கவும், எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. மன்னிக்கவும், அது எங்களுடைய வலியுறுத்தலாக இருக்கின்றது. நான் வேண்டுமென்றே தான் முதல் இரண்டு வார்த்தைகளையும் சொல்லியிருந்தேன். நாங்கள் கோரிக்கையும் விடுக்கவில்லை, இங்கு வேண்டுகையும் விடுக்கவில்லை, நாங்கள் வலியுறுத்தலைத்தான் செய்கின்றோம். ஏனெனில் எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஈழத்தமிழர்களில் பெரும்பாலானவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான், ஆனால் நிரூபிக்க முடியாது என்று சில சட்டவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று மேற்கு வல்லாதிக்க அரசுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த மூன்று புள்ளிகளையும் ஒரே இடத்தில் இணைக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு பன்னாட்டு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய முதலாவது கோரிக்கையாக இருக்கின்றது, வேண்டுகோளாக இருக்கின்றது, இல்லை வலியுறுத்தலாக இருக்கின்றது. நாங்கள் வலியுறுத்துவது என்னவென்றால், இது பன்னாட்டு விசாரணையின் கீழ் வலியுறுத்தப்பட வேண்டும் என்பதுதான். பன்னாட்டு விசாரணையின் கீழ் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதற்கு பின்னர் அதில் பெறப்படுகின்ற தகவல்கள் பன்னாட்டு நீதிமன்றத்திலோ ICCயிலோ அல்லது நீதிக்கான பன்னாட்டு நீதிமன்றத்திலோ ICJயிலோ அல்லது நீதிக்கான தீர்ப்பாயம் ஒன்றிலோ ICTயிலோ முன்னிலைப்படுத்தப்பட்டு மேற் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான முதற்கட்டமாகவே நாங்கள் IIIM நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அந்த IIIMல நாங்கள் கேட்டிருக்கிற விடயத்தில் மிக முக்கியமானது இனப்படுகொலை வரைவான 1948ஆம் ஆண்டின் இனப்படுகொலை வரைவின் கீழான முறையில் காலவரம்பை நாங்களே தீர்மானிக்கக்கூடியவாறு அந்த IIIM உருவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய வலியுறுத்தலாகவே இருக்கின்றது. இரண்டாவதாக, நாங்கள் இலங்கை அரசை பன்னாட்டு நீதிக்கான நீதிமன்றம் ICJயில் நிறுத்துவதற்கான, ஸ்ரீலங்கா அரசை ICJயில் நிறுத்துவதற்கான வலியுறுத்தலை வேண்டி நிற்கின்றோம், வலியுறுத்தி இருக்கின்றோம் உலக நாடுகளை நோக்கி. ஏனெனில் நீதிக்கான பன்னாட்டு நீதிமன்றத்தில் இலங்கை அரசு 1950ஆம் ஆண்டில் அந்த பன்னாட்டு வரைவின் 9வது அகவிதியையும் ஏற்று கையெழுத்திட்டு இருக்கின்றது. அதாவது ICJயை இலங்கை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இந்த ICJயை ஏற்றுக்கொண்டிருப்பதால் ஸ்ரீலங்காவில் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையானது ஒரு அரசினால் மேற்கொள்ளப்பட்டதாக இருப்பதால் மிக பொருத்தமான பன்னாட்டு நீதி அமைப்பு பன்னாட்டு நீதிக்கான நீதிமன்றமாகும், ICJ ஆகும். ஆகவே ஒரு அரசு இந்த இனப்படுகொலையை மேற்கொண்டிருப்பதனால் அந்த அரசின் மீது ஒரு விசாரணையை மேற்கொள்ளத்தக்க வசதியையும் 1950ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்கா அரசு அந்த வரைவை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்டதனூடாக எங்களுக்கு திறந்து வைத்திருக்கின்றது. ஆகவே இப்பொழுது எங்களுக்கு தேவை ஒரு நாடு, யாதாயினும் ஒரு நாடு அந்த கோரிக்கையை ICJயில் மேற்கொள்ளுமாக இருந்தால் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான விசாரணைகளை ICJ மேற்கொள்ள முடியும். ஆகவே இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை சபையின் முக்கியமான உறுப்பு நாடுகளான 5 நாடுகளும் மேலும் 47 நாடுகளும் பார்வையாளர் நாடுகளான 47 நாடுகளிலும் யாதாயினும் ஒன்றோ அல்லது இந்த உலகத்தில் உள்ள யாதாயினும் ஒரு நாடோ இந்த ICJயில் ஸ்ரீலங்கா மீது விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். மூன்றாவது எங்களுடைய வலியுறுத்தலாக செம்மணியில் நிகழ்த்தப்படும் அகழ்வு நடவடிக்கைகளானது முறையான பன்னாட்டு பொறிமுறையின் கீழ் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதற்கான முறையான பன்னாட்டு பொறிமுறையாக போன்மோத் நெறிமுறை என்பது, போன்மோத் புரோட்டோகால் என்பது உலகில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நெறிமுறையாக இருக்கின்றது. அந்த நெறிமுறையின் கீழ்தான் செம்மணியில் மனித புதைகுழி ஆய்வுக்கும் அகழ்வுக்கும் உட்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் நாங்கள் பன்னாட்டு விசாரணைகளை அந்த இடத்தில் கேட்கும் பொழுது இந்த அடிப்படையில்தான், இந்த நெறிமுறையின் அடிப்படையில்தான் அந்த அகழ்வும் அகழ்வு நடவடிக்கைகள் அதன் தொடர்ச்சியாக விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றோம். ஏனெனில் ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு தெரியும், பெருமளவான சட்டத்திற்கு புறம்பான கொலைகளின் பின்னரான சாட்சிகளும் சான்றுகளும் அளிக்கப்பட்ட வரலாறு இருக்கின்றது. ஆகவே செம்மணியில் பெற்றுக்கொள்ளப்படுகின்ற சான்றுகள் என்ன நடக்கும் என்பதை இட்டு ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் அச்சமுடையவர்களாக இருக்கின்றோம். அது எங்களுடைய கையை விட்டு போய் அதற்கு பின் அந்த சான்றுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின் என்ன நடக்கும் என்பதை இட்டான சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த போன்மூத் நெறிமுறையின் கீழ் அந்த அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். நான்காவதாகவும் இறுதியாகவும் நாங்கள் சொல்லியிருப்பது என்னவென்றால், உலக சட்டங்களுடன் முரண்படும் சட்டங்களை உருவாக்குகின்ற நடவடிக்கைகளை ஏற்கனவே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நடைமுறைகளில் இருந்தால் அவற்றை தடுக்கவும், இனிவரும் காலங்களில் அவற்றை அவ்வாறான உலக மனித உரிமை சட்டங்களுடன் முரண்படாத அல்லது முரண்படுகின்ற சட்டங்களை அவர்கள் உருவாக்கும் போது உருவாக்க விடாமல் செய்வதற்கும் ஆன ஒரு பிரேரணை அங்கு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றோம். உதாரணமாக நாங்கள் எல்லோருமே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். ஆனால் அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் மூலவேரான ஸ்ரீலங்காவின் ஆறாவது திருத்த சட்டம், அரசியலமைப்பின் ஆறாவது திருத்த சட்டம் அமுலில் இருக்கும் வரை இந்த பயங்கரவாத தடை சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களை மீளவும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஸ்ரீலங்கா அரசுக்கு இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான அரசியலமைப்பு சட்டங்களாக இருந்தால் என்ன, இணைப்புகளாக இருந்தால் என்ன, ஏனைய சட்ட முறைகளாக இருந்தால் என்ன, அவை உலகின் மனித உரிமை சட்டங்களுக்கும் மனிதாபிமான சட்டங்களுக்கும் எதிராக இருந்தால் அவ்வாறான சட்டங்களை நடைமுறையில் இருப்பதை நிறுத்தவும் உருவாக்குவதை தடுப்பதற்குமான வலுவான பிரேரணை ஒன்றை இந்த 60வது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் பிரேரணையில் இணைக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இருக்கின்றோம். ஆகவே இந்த நான்கு மிக முக்கியமான வலியுறுத்தல்களுடன் எங்களுடைய இந்த கடிதம் நேற்று ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த வலியுறுத்தல்கள் மிக முக்கியமானவை. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தமிழின வலியுறுத்தல்களாக இவை இருக்கின்றன. இவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும், இவற்றை அந்த பிரேரணையில் இணைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய வலியுறுத்தல்களாக இருக்கின்றது.
2014ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் தொடர்ச்சியாக அன்று தொடக்கம் தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்கு நடைபெற்றது இன அழிப்பு என்ற கருத்தை நான் வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் கூட இந்த சர்வதேச நாடுகளும் சரி, ஐக்கிய நாடுகள் சபையும் சரி, இன அழிப்பு என்பதற்கை எடுத்துக்கொள்ளாமல் போர்க்குற்றம், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என்ற வகையில் எங்களுடைய இன அழிப்பை அவர்கள் மட்டுக்குள் வைத்திருக்கின்றார்கள். இன அழிப்பு தொடர்பான காலத்தையும் குறுக்கி அளவையும் குறுக்கி அவர்கள் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் வடக்கு மாகாண சபையில் ஏகமனதாக இன அழிப்பு தீர்மானம் நிறைவேற்றியது மட்டுமல்ல, அந்த தீர்மானத்தை நானும் கௌரவ சிவாஜிலிங்கமும் ஐக்கிய நாடுகள் சபையில் கையளித்திருந்தோம். ஆனால் அந்த அந்த 2013-14 காலங்களில் மனித உரிமை ஆணையாளராக இருந்த நவநீதம் பிள்ளை அம்மையார், அவருடைய தொழில்நுட்ப அலுவலராக இங்கு வந்திருந்த உத்தியோகத்தரும் இங்கு நடைபெற்றது இன அழிப்புக்கான ஆதாரங்கள், சாட்சிகள் எல்லாமே இருப்பது என்பதை நவநீதம் பிள்ளை அம்மையார் அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலும் ஒப்புதலும் சொல்லியிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது ஆணையாளர் அந்த பழைய அறிக்கைகளை பார்வையிடாமல் புதியதாக உள்நாட்டு பொறிமுறைக்குள் இலங்கை அரசாங்கமே எங்களுக்கான தீர்வை தர வேண்டும் என்ற வகையில் கூறியிருக்கின்ற கருத்து எங்களுக்கு மனவருத்தம் தருகின்றது. ஜெர்மனில் நடைபெற்ற தீர்ப்பாயம், அது பிரீமன் தீர்ப்பாயமாக இருக்கட்டும், டப்ளின் தீர்ப்பாயமாக இருக்கட்டும், அந்த தீர்ப்பாயங்கள் கூட எங்களுக்கு நடைபெற்றது இன அழிப்பு என்பதை வலியுறுத்தி இருந்தது மட்டுமல்ல, அது 3 தீர்ப்பாயங்கள் நடைபெற்றது. அதில் இப்பொழுது விராஜ் மெண்டிஸ் அவர்கள் உயிரோடு இல்லை, அதுபோல பொயில் அவர்களும் உயிரோடு இல்லை, அதற்கு கடுமையாக உழைத்தவர்கள். அந்த இடத்தில் அமெரிக்காவையும் பிரிட்டிஷையும் அந்த தீர்ப்பாயத்தில் இந்த இன அழிப்புக்கு துணை போனவர்களாக காட்டப்பட்டிருந்தது. ஏனென்றால் ஒரு அரசுக்கு உடந்தையாக இலங்கை அரசாங்கம் பிரதான குற்றமிழைத்த அரசாங்கத்தை பாதுகாக்க அல்லது அதற்கு உடந்தையாக இருக்கின்றபடியால் அவர்கள் மீதும் நாங்கள் அந்த இன அழிப்பு குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு நாங்கள் அந்த செயற்பாட்டை செய்வதற்கு தயாராகத்தான் இருந்து அந்த தீர்ப்பாயம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்று வரை எங்களுக்கான நீதி கிடைக்காமல் தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த இனி செப்டம்பர் மாதமும் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்த அங்கு செல்வோம், பேசுவோம். இந்த வலியுறுத்தல் கடிதம் மனித உரிமை ஆணையாளருக்கு போகின்ற கடிதத்துக்கு பின்னால் கடுமையாக உழைத்த பலர் இருக்கின்றார்கள். மற்றது இது வெறுமனே ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்த விடயமல்ல. பல விடயங்கள் ஆராயப்பட்டு கருத்துக்கள் கூறப்பட்டு சில விடயங்கள் திருத்தப்பட்டு எல்லாம் செய்யப்பட்டுத்தான் இவ்வாறான ஒரு வலியுறுத்தல் கடிதம் ஒன்று வந்திருக்கின்றது. உண்மையில் இதற்கு பின்னால் இரவு பகல் பாராமல் உழைத்த எல்லோருக்குமே நாங்கள் இந்த இடத்தில் நன்றி கூற வேண்டும். அதே நேரம் இதோடு விட்டுவிடாமல் அது தாயகத்திலும் சரி புலம்பெயர் தேசத்திலும் சரி பிரிந்து பிரிந்து இருக்கின்ற அமைப்புகள் எல்லோருமே ஒன்றிணைந்து ஒரு குரலாக எங்களுக்கு நடைபெற்றது இன அழிப்பு என்பதை வலியுறுத்த வேண்டும். அது ஒரு செயல் வடிவமாக மாறும் பட்சத்தில் தான் எங்களுக்கான நீதி கிடைக்கும். எனவே அது தாயகத்திலும் நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். புலம்பெயர் பக்கத்திலும் தனித்து தனித்து இந்த செயற்திட்டங்களை முன்னெடுக்காமல் ஒன்றுபட்டு ஒருமித்து நாங்கள் ஒற்றை கோஷமாக இன அழிப்பு என்ற கோஷத்தை முன்வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.